அழகான ஆற்றங்கரைக்கு பக்கத்துல குட்டி எறும்பு ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்துச்சான். எறும்பு தினமும் ஆற்றங்கரைக்கு பக்கத்துல உணவை தேடுறத ஒரு வழக்கமா வச்சிட்டு இருந்துச்சான். அப்படி ஒரு நாள் ஆற்றங்கரைக்கு பக்கத்துல உணவை தேடிட்டு இருக்கும் பொழுது எறும்பு கால் தவறி தண்ணிக்குள்ள விழுந்து, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, எனக்கு நீந்த தெரியாதுன்னு கத்தவும் செஞ்சுச்சான். அருகில் இருந்த புறா ஒண்ணு இதை பார்த்து எறும்பை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு முடிவு பண்ணி, எறும்பே இந்த இலையில ஏறிக்கோங்க, உங்களை காப்பாத்த இது உதவும்னு சொல்லி இலையை எடுத்து தண்ணிக்குள்ள போட்டுச்சான். கொஞ்ச நேரத்துல தண்ணியில இருந்து கரைக்கு வந்த எறும்போ புறாவை பார்த்து, நன்றி புறாவே, என்னோட உயிரை நீங்க காப்பாத்திட்டீங்க, இதை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்னு சொல்லிச்சான். இதோட மட்டும் இல்லாம புறாக்கு எப்பவாச்சும் உதவி தேவைப்பட்டா உதவிக்கு வரதாவும் உறுதியும் அளிச்சுச்சான். கொஞ்ச நாட்கள் கடந்து போனதும் புறாவும் எறும்பும் அவர்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அப்படி ஒரு நாள் புறாவை வேட்டையாட வில் அம்புலாம் கொண்ட வேடன் வந்து பதுங்கியிருக்கிறத எறும்பு கவனிச்சுச்சான். இதை பார்த்ததும் தன் நண்பனை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு எறும்பு முடிவு பண்ணிச்சான். இது எதுவும் தெரியாத புறாவோ மரக்கிளையில ஓய்வெடுத்துட்டு இருந்துச்சான். எறும்பு புத்திசாலித்தனமா யோசிச்சு முடிஞ்ச வர வேகமா ஓடி வேட்டையாடியோட கால்களை கடிச்சிச்சான். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வேட்டையாடி வழியில வில்லையும் அம்பையும் கீழே போட்டு கத்துனாராம். வேட்டையாடியோட சத்தத்தை கேட்ட புறா கவனமாகி பாதுகாப்பான இடத்துக்கு பறந்து போச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சு நடந்ததை உணர்ந்த புறா, எறும்பே ரொம்பவும் நன்றி, உன்னுடைய உயிரை காப்பாத்துற மாதிரி நீயும் என்னோட உயிரை காப்பாத்திட்டேன்னு சொல்லிச்சான். புறாவும் எறும்பும் பாதுகாப்பா இருக்கிறது மட்டும் இல்லாம இரக்கமும் நட்பும் எப்பவும் நம்மள நல்ல வழியில கூட்டிட்டு போகும்ன்ற பாடத்தை உணரவும் செஞ்சாங்களாம். குழந்தைகளே, இந்த புறா கதையில இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, சிறிய இரக்கமும் நீண்ட தூரம் நம்மளை கொண்டு போகும்.
இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை Subscribe பண்ணுங்க.